ஐந்து கோடி பழங்குடியினருக்கு பதிமூணாயிரம் கோடி நிதி. நாட்டில் உள்ள பழங்குடியின சமூகங்களில் சமூக பொருளாதார நிலைமைகளை மேம்படுத்துவதற்காக பட்ஜெட் ஒதுக்கீட்டை கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் ஒன்றிய அரசு அதிகரித்துள்ளது. இதன் மூலம் நாட்டில் உள்ள அறுபத்தி மூணாயிரம் பழங்குடியின கிராமங்களை சேர்ந்த ஐந்து கோடி பழங்குடியினர் பயனடைவார்கள். பழங்குடியினர் நலத்துறை அமைச்சகத்துக்கு கடந்த நிதியாண்டில் ரூபாய் ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐந்து கோடி நிதி ஒதுக்கப்பட்டது. இந்த பட்ஜெட்டில் ரூபாய் பதிமூணாயிரம் கோடியை அரசு ஒதுக்கியுள்ளது. தொலைதூர பகுதிகள் உள்ள பழங்குடியின மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்க ஏகலைவ ஏகலைவா மாதிரி குடியிருப்பு பள்ளிகள் நிறுவ ரூபாய் ஆறாயிரத்து முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் பழங்குடியின மாணவர்களின் கல்வி உதவித்தொகைக்கான நிதி ரூபாய் இருநூத்தி முப்பது கோடியிலிருந்து ரூபாய் நூத்தி அறுபத்தி ஐந்து கோடியாக குறைத்துள்ளது. பட்டியலிடப்பட்ட ஜாதிகள், பழங்குடியினர், இதர பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலனுக்காக ஒதுக்கீடு ரூபாய் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி மூணு கோடியிலிருந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினோரு புள்ளி அறுபத்தி ஒன்பது கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. பிரதமரின் ஆதி ஆதர்ஷ் கிராம யோஜனா திட்டத்திற்கான நிதியுதவி ரூபாய் முன்னூறு கோடியிலிருந்து ரூபாய் ஆயிரம் கோடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.